ஹே கைஸ், இன்றைக்கு டூ பார்ப்போம். பருத்தி இழையிலிருந்து விதைகளை பிரித்தெடுக்கும் முறைக்கு ஜின்னிங் என்று பெயர். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, பருத்தி இழையிலிருந்து விதைகளை பிரித்தெடுக்கும் முறைக்கு ஜின்னிங் என்று பெயர். ஸோ அதேமாதிரி மும்பை வந்து இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லி ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய அகமதாபாத் தான் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டில் இந்தியாவின் மான்செஸ்டர் எது அப்படி சொல்லி கேட்டிங்க அப்படின்னா குஜராத்தில் கூடிய அகமதாபாத் தான். ஆனால் நம்ம ஸ்கூல் புக்கில் இப்போ வரைக்குமே மும்பை தான் இந்தியாவின் மான்செஸ்டர், அதாவது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மும்பை தான் இந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அது இருந்தாலும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, ரெண்டுமே கேட்குறாங்க, ரெண்டுமே ஆப்ஷனில் இருக்குது அப்படின்னா மும்பையை போடுங்க. ஏன்னா நமக்கு ஸ்கூல் புக் டேட்டா தான் கேட்பாங்க மேக்ஸிமம். பட் ஆனால் மும்பை இல்லை குஜராத் தான் ஆப்ஷனில் வருது அப்படின்னா குஜராத்தில் கூடிய அகமதாபாத்தை போடுங்க. ஏன்னா நமக்கு இப்போ கரண்ட்டில் அப்டேட் ஆகிருக்கிறது அகமதாபாத் தான். ஆனால் நம்ம ஸ்கூல் புக்கில் இன்னும் அப்டேட் ஆகாமலே மும்பை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதேமாதிரி மான்செஸ்டர் அப்படி சொல்லி ஏன் அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே பருத்தி நெச வலைகள் அதிகமாக இருக்கோ அதை வந்து மான்செஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய மான்செஸ்டர் அப்படின்ற பகுதியில் தான் பருத்தி அலைகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்தியாவில் மும்பையில் தான், மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மும்பையில் தான் பருத்தி ஆலைகள் அதிகமாக இருக்கிறதுனால அதை மான்செஸ்டர் சொல்லி அழைக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கோயம்புத்தூர். காரணம் அந்த பகுதிகளில் தான் பார்த்தீங்கன்னா பருத்தி நெசவாலைகள் அதிகமாக இருக்கும். ஸோ ஓகேங்களா. அதுமாதிரி இந்தியாவின் முதல் பருத்தி நெசவாலை எங்கே அமைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1818ஆம் ஆண்டு கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய
ப்ளீஸ் ப்ளீஸ், ஆமாம், உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள்.
போர்ட் கிளாஸ்டரில் அமைச்சாங்க. ஸோ கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய போர்ட் கிளாஸ்டர். ஸோ இந்தியாவின் முதல் பருத்தி நெசவாலை பார்த்தீங்கன்னா 1818ஆம் ஆண்டு மேற்கு வங்காளத்தின் கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஹூக்ளி ஆற்றங்கரைக்கு அருகில் போர்ட் கிளாஸ்டர் அப்படின்ற பகுதியில் தான் அமைச்சாங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. So okay guys, thank you.